Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. லாஸ்ட் பார்ட்டில் நம்ம ஷாது ஜன்னத்தும் தனித்தனியாக படுக்கிறாங்க அப்படிங்கவுமே இந்த சூனியக்காரி ஒரு பிளானை போட்டிருப்பா. அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காக அந்த லத்தீஃப் கிட்டையும் ஆண்டி கிட்டையும் சொல்லவும் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ரூமுக்கு போகிற ஒயரை வந்து கட் பண்ணி விட்டுறாங்க. உடனே அந்த ரூமில் மட்டும் கரண்ட் போயிடுது போல். ஜன்னத்தும் எழுந்திரிச்சு பார்க்குறா, வெளியிலலாம் கரண்ட் இருக்குது, என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் ஷாதை எழுப்பி என்னாச்சுன்னு தெரியல, நம்ம ரூமில் மட்டும் கரண்ட் இல்லை, ஆனால் மற்ற இடத்துலலாம் கரண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னதும் ஒருவேளை ஃபீஸ் போனாலும் போயிருக்கும், இரு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் போயிட்டு செக் பண்ணி பார்க்குறான். ஃபியூஸையுமே போட்டு விட்டான். ஆனால் கரண்ட் வந்துருச்சு, ஏசி ஒர்க் ஆகலை. ஏசி ஒர்க் ஆகலை, இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்கும் போதே அங்கே அந்த சூனியக்காரி எதுவுமே தெரியாத மாதிரி வந்து ஏன் வெளியே வந்து நிற்கிறீங்க, தூங்கலையா அப்படின்னு கேட்குறா. இல்லை என்னன்னு தெரியல, எங்கள் ரூமில் மட்டும் கரண்ட் போயிடுச்சு, அதுக்கப்புறமா ஷாது போயிட்டு ஃபியூஸை போட்டார், கரண்ட் வந்துருச்சு, ஆனால் ஏசி ஒர்க் ஆகலை அப்படின்னு சொன்னா, அப்படியா நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்க கெஸ்ட்டு, ஏசி இல்லாமல் எப்படி நீங்கள் தூங்க முடியும், நான் ஒரு ஐடியா பண்ணுறேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையுமே அழைச்சிட்டு போயிடுறா அவளோட ரூமுக்கு, அதாவது நம்ம ஆகிலோட ரூமுக்கு. அங்கே அவன் என்னடானா சனமோட ஃபோட்டோ வச்சுட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அப்போ இவளும் போயிட்டு இவங்களோட ரூமில் வந்துட்டு ஏசி ஒர்க் ஆகலை, அதனால இவங்க எப்படி தூங்குவாங்க, இவங்க நம்ம வீட்டுக்கு வந்த கெஸ்ட் இல்லையா, ஸோ இவங்களை நல்லபடியாக பார்த்துக்கிறது நம்மளோட கடமை தானே, அதனால நான் என்ன யோசிச்சேன்னா இவங்க ரெண்டு பேரும் நம்ம ரூம்லேயே படுத்துக்கிட்டோம், அவங்க பெட்டில் படுத்துக்கிட்டோம், நம்ம கீழே படுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னால் நம்ம ஆகிலோ அதை கேட்டுட்டு அவன் எப்படி தான் பொண்டாட்டி வேற ஒருத்தவங்க கூட பெட்டில் படுத்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருப்பான். ஸோ அதனால அவன் எந்த பதிலுமே சொல்லாமல் இங்கேருந்து போயிடுறான். உடனே சனமும் சொல்கிறா, அவருக்கு இந்த ஐடியா பிடிக்கல போல, அதனால நாங்கள் வெளியே படுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இல்லை உங்களோட ஹெல்த் கண்டிஷன் வேறு சரியில்லைல்ல, நீங்கள் ஏசி இல்லாமல் எப்படி படுப்பீங்க அப்படின்னு கேட்டால் ஷாதப்பா ஒரு ஐடியா கொடுக்குறான். அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே படுத்துக்கோங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் போயிட்டு வெளியே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இங்கேருந்து போயிடுறான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தூங்க போகிறாங்க. நான் பண்ண பிளான் இப்படி சொதப்பிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. இப்போ மார்னிங் ஆயிடுச்சு. காலங்காத்தாலே பார்த்தா அந்த சூனியக்காரி பாத்ரூமில் உட்காந்துக்கிட்டு சும்மா ஆக்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கா, வாந்தி எடுக்கிற மாதிரி. அந்த சவுண்டு நம்ம சனமுக்கும் கேட்டுருது. என்னாச்சு உங்களுக்கு, நீங்கள் நல்லா தானே இருக்கீங்க அப்படின்னு கேட்டால் அவள் திரும்ப திரும்ப வாந்தி எடுக்கிறத பார்த்துட்டு இவ பயந்து போயிடுறா. என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு உடனே போயிட்டு ஆகில போய் எழுப்பிட்டு இருக்கா. ஆகில் எழுந்துறீங்க, சீக்கிரமா எழுந்துறீங்க அப்படின்னு. அவன் எழுந்திரிச்ச உடனே என்னாச்சு, நீ நல்லா தானே இருக்க, அவன் உன்னை ஏதாவது பண்ணாலா, உனக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டான். எனக்கு என்ன பிரச்சனை, நான் நல்லா தான் இருக்கேன், அவங்களுக்கு தான் என்ன பிரச்சனைன்னு தெரில, வாமிட் பண்ணிட்டே இருக்காங்க, வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அழைச்சிட்டு போயிடுறான். அங்கே போய் பார்த்தா அவள் வெளியே வந்துட்டா போல. என்னாச்சு உங்களுக்கு, எதுக்காக நீங்கள் வாமிட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால், இது மாதிரி நேரத்தில் வாமிட் பண்ணுறது சகஜம்தான், டேப்லெட் போட்டால் சரியாயிடும், ஆனால் டேப்லெட்டும் இப்போ என்கிட்ட இல்லை, மறந்துட்டாரு வாங்கிட்டு வர்றதுக்கு ஆகில அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் இவளுக்கா பயங்கரமான ஷாக்காக இருக்குது. என்னது நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா, இந்த விஷயத்த நீங்கள் சொல்லவே இல்லையே. அப்புறம் ஆகில அவங்களோட டேப்லெட் தீர்ந்து போச்சுன்னு சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் வாங்கிட்டு வரல அப்படின்னு கேட்டால் அவள் தீர்ந்து போச்சுன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். என்ன நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க, இவ்வளோ கேர்லெஸ்ஸாக பேசிகிட்டு இருக்கீங்க, உங்கள் மனைவி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கும் போது அவங்களோட விஷயத்த நீங்கள் தான் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு கரெக்டாக செய்யணும். டேப்லெட் தீர்ந்து போச்சுன்னா நீங்கள் முன்னாடியே வாங்கி வச்சிருக்கணும்ல, அதுதானே ஒரு நல்ல புருஷனுக்கு அழகு. இப்போ என்னையே எடுத்துக்கோங்களேன், எனக்கும் தான் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. ஆனால் ஷாத் வந்து என்னோட டேப்லெட் எல்லாத்தையும் கரெக்ட் டைமுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாரு, கரெக்ட் டைமுக்கு என்னை போடவும் வச்சிருவாரு. அந்தளவுக்கு என்னோட ஷாத் என்னோட ஹெல்த் விஷயத்தில் அக்கறையாக இருப்பார். ஆனால் நீங்கள் உங்களோட மனைவி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு தெரிஞ்சு இவ்வளோ அலட்சியமாக பதில் சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருக்கா. உடனே இவளும் ஏற்றி விடுற மாதிரி, விடுங்க ஜன்னத், அவரோட முதல் மனைவி எப்போ அவரை விட்டு போனாலோ அப்பையிலேருந்தே அவர் இப்படி தான் நடந்துட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்கு என்னை விட அவளை தான் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசவும் நம்ம சனம்க்கோ செமையாக கோவந்துருது. உங்களுக்கு உண்மையிலே உங்கள் முதல் மனைவி மேலே அவ்வளோ பாசமும் லவ்வும் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அப்புறம் எதுக்காக இவங்க கூட இன்டிமேட்டாக இருந்து அவங்களுக்கு ஒரு குழந்தைய கொடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கா. நம்ம ஆஹிலுக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. இந்த சுனியக்காரி அவள் பேச பேச சிரிச்சுக்கிட்டு இருக்கா. ஒழுங்காக பார்த்துக்கோங்க உங்கள் மனைவியை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவள் இங்கேருந்து போயிடுறா. அதுக்கப்புறம் இவளும் நம்ம ஆஹில் கிட்ட போயிட்டு ஒரு வழியாக நான் அவகிட்ட நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேங்கிற விஷயத்தையும் தெரிய வச்சுட்டேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நீங்கள் எவ்வளோ மோசமானவர் அப்படிங்கிற விஷயத்தையும் அவள் தெரிஞ்சுக்கிட்டா. இது போதுமே எனக்கு, இதுக்கப்புறமும் நீங்கள் அவகிட்ட நெருங்கணும்னு நினச்சிங்கன்னா அப்புறம் இன்னும் மோசமாக அவகிட்ட உங்களோட கேரக்டரை ஸ்பாயில் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு மிரட்டிக்கிட்டு போயிட்டு இருக்கா. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த சூனியக்காரி நாசியாவையும் சனமையும் உட்கார வச்சுக்கிட்டு உங்கள் ரெண்டு பேருக்கும் சமைக்க தெரியும் தானே, இன்னைக்கு நீங்கள் ரெண்டு பேருமே சமையல் பண்ணிடுங்களேன் அப்படின்னு சொன்னால் நாசியாவும் சொல்கிறா, எனக்கெல்லாம் சமையல் சுத்தமாக வராது அப்படின்னு. உடனே அந்த நூர்ஜஹான் அங்கே வந்துட்டு, பரவாயில்ல நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீ என் வீட்டுக்கு வரப்போகிற மருமக, அப்படி இருக்கும்போது உனக்கு நான் ஹெல்ப் பண்ணாமல் வேறு யார் ஹெல்ப் பண்ணுவா, உனக்கு ஒரு நல்ல நாத்தனாராக நான் எப்பவும் நடந்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளும் சமைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டா. சரி என்ன சமைக்கலான்னு கேட்டா நீங்கள் பேசாமல் மட்டன் பிரியாணி பண்ணிடுங்களேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. சரி ஸ்வீட்ஸ் ஏதாவது பண்ணணும்ல, அது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் ஆப்பிள் கேக் தான் ஆஹிலுக்கு ரொம்ப பிடிக்கும், அதை மட்டும் இவ பண்ண விடக்கூடாது, இவ மட்டும் அதை பண்ணிட்டா அப்படின்னா அப்புறம் ஆஹில் இன்னும் இவ மனசில் ஆஹில் இருக்கிறதா நினச்சிக்கிட்டு ஆட்டம் போட ஆரம்பிச்சிருவாரு. அதனால இவ பண்ணுற சமையலை இன்னைக்கு கெடுக்கிறதா ஏ வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுட்டு நீ பேசாம சாக்லேட் கேக் பண்ணிடேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் ஓகே சாக்லேட் கேக்கா, அது வந்து ஷாதுக்கு ரொம்ப பிடிக்கும்னு அதையே பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாரும் போயிட்டு கிச்சனில் போயிட்டு சமைக்கிறதுக்காக போயிடுறாங்க. அப்போ இந்த சூனியக்காரியோ வேணும்னு அவகிட்ட போய் பேச்சு கொடுத்துட்டு இருக்கா. நான் வேணா உனக்கு ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கா. இல்லை நீங்கள் இந்த மாதிரி நேரத்தில் ரெஸ்ட் தான் எடுக்கணும், ஸோ அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் இங்கேருந்து போங்க அப்படின்னு சொன்னால் அவளும் கேட்க மாட்டேங்கிறா. நான் ஹெல்ப் பண்ணுற கொடுங்க, எவ்வளோ நேரம் தான் ரெஸ்ட் எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேச்சு கொடுக்குற சாக்கில் பின்னாடி அந்த ஆண்டியை விட்டு வேலை பார்க்க சொல்லியிருப்பா போல. அந்த ஆண்டி என்னடானா அவள் ஓவனில் எதையோ வச்சிருப்பா போல, அதோட டைமரை வந்து மாற்றி வச்சுட்டு போயிடுது. அதுக்கப்புறம் அந்த வேலையை பார்த்த உடனே இவளும் சரி ஓகே நீ சம அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ இங்கேருந்து போயிடுறா. இந்த பக்கம் நூர்ஜஹான் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாலே அவ தெரியாம கையை கட் பண்ணிக்கிட்டா போல, அதுல அந்த டூப்ளிகேட் விரல வந்து கீழே விழுந்துருது. இப்போ அதை யாராவது பார்த்தா என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு முழிச்சிட்டு இருக்கா. அவங்க ரெண்டு பேரும் பதறாங்க. உங்க கையில அடிபட்டுருச்சா கொடுங்க நான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னா, இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை நானே பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கீழே குனிஞ்சி அந்த விரலையுமே எடுத்து கையில மாட்டிக்கிட்டு அங்கேருந்து போயிடுறா. அதுக்கப்புறம் நம்ம சனமும் சமைச்சிட்டு இருக்கா. அப்போ ஓவனில் இருக்கிற கேக்கை வந்து எடுக்கிறதுக்காக போயிட்டு இருக்கா, சாக்லேட் கேக்கை. அப்படியே அவள் எடுக்க போகிறத இவளுங்க ரெண்டு பேரும் இங்கே தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருக்காளுங்க. இப்போ மட்டும் அவள் அதை ஓப்பன் பண்ணா அப்படின்னா ஒன்று அவள் பண்ண கேக்கு ஸ்பாயில் ஆகிடும், இல்லைன்னா அவளோட முகமே ஸ்பாயில் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவளுங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்காளுங்க. அப்போ அந்த பக்கமாக ஆகில் போனவன் இவளுங்க ரெண்டு பேரும் அங்கே என்னத்தை பார்த்துட்டு இருக்காளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் பார்த்தா அந்த பக்கமாக நம்ம சனம் வந்துட்டு அங்கே இருக்கிற ஓவனை வந்து திறக்கிறதுக்காக போயிட்டு இருக்கா. இவளுங்க வேற இங்கே நின்றுட்டு இருக்காள், அப்போ கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவன் அங்கேருந்து ஓடி போயிட்டு சனம் போய் திறக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவள் கரெக்டாக அதில் போய் கையை வைக்கிற நேரமாக பார்த்து இந்த பக்கமாக இழுத்துடுறான். அது வெடிச்சு சதறிடுது. நல்ல வேளை நம்ம சனமை வந்து அவன் காப்பாற்றிட்டான். பட் கையில் வந்து காயமாயிடுச்சு போல. நீ ஏன் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்க, டெம்பரேச்சரை செக் பண்ணாமல் தான் போய் ஓப்பன் பண்ணுவியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு திட்டிகிட்டு இருக்கான். இதே சம்பவம் தான் ஆரம்பத்தில் நம்ம சனம் வீட்டுக்கு வந்து சமைக்கும் போதும் நடந்திருக்கும். ஸோ அது வந்து ரிமெம்பர் ஆன மாதிரி காட்டுறாங்க. பட் இவளுக்கு ஒன்றுமே புரியல, இந்த சம்பவம் ஏற்கனவே நடந்த மாதிரி இருக்கே எனக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. அப்போ இவனும் மருந்து போட்டுட்டு இருக்க கேப்பில் நூர்ஜஹான் வந்துட்டு விஷப்பாட்டில் கையில் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கா. இந்த விஷத்தை எப்படியாவது வந்து ஆகில் சாப்பிட்ற சாப்பாட்டில் கலந்துட்டோம் அப்படின்னா அவன் செத்துருவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவள் அதை கலக்கிறதுக்காக போனால் அதுக்குள்ளே இந்த சூனியக்காரியோ பிரியாணியில் மிளகா பொடியை கலந்துட்டு இருக்கா. இப்போ இதில் நம்ம போயிட்டு விஷத்தை கலந்தோம் அப்படின்னா அவன் ஒரு வாய் வச்சாலும் அதை துப்பிடுவானே, அப்புறம் எப்படி இந்த விஷம் உள்ளே போகும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அவங்க இருந்து ரிட்டர்ன் போயிடுறா. அதுக்கப்புறம் இந்த மிளகா பொடியை கலந்துட்டு எதுவுமே நடக்காத மாதிரி அவகிட்ட போயிட்டு என்னாச்சு, ஏதோ சத்தம் கேட்டுச்சாதான் ஓடி வந்தேன், நீ நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டால் நான் நல்லா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். சரி ஓகே பார்த்து வேலை செய் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆகிலும் அங்கேருந்து போயிடுறான். இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பாடுலாம் ரெடி பண்ணிட்டாங்க போல. ஸோ அது எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சுட்டு இருக்காங்க. அப்போ இந்த சூனியக்காரியோ வேணுக்குன்னே ஆகில் கிட்ட போயிட்டு ஜன்னத் உங்களுக்காக ஆசாசியாக பிரியாணி செஞ்சிருக்கா, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவனோட பிளேட்டில் வச்சுக்கிட்டு இருக்கா. வேணும்னே அவன் காரி துப்பணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை சாப்பிட்டு பார்த்துட்டு. ஆனால் நம்ம ஆகில் என்ன பண்ணுவான்னு தெரியல. அப்போ பார்த்தா பிரியாணி மட்டும் இல்லை ஆப்பிள் கேக்கும் ஜனத் பண்ணியிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கொண்டு வந்து வைக்கவும் இவளுக்கா பயங்கரமான ஷாக்காக இருக்குது. நான் இவகிட்ட சாக்லேட் கேக்கில் சொன்னேன், ஆனால் இவ எதுக்காக ஆப்பிள் கேக் பண்ணா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு முழிச்சிட்டு இருந்தா நம்ம ஆஹிலுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பரவாயில்ல இவளுக்கு பழச மறந்தாலும் எனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை தான் சனம் பண்ணியிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் பார்த்துட்டு இருந்தா. இந்த சூனியக்காரியோ நம்ம ஜனத் கிட்ட கேட்குறா, நீ என்கிட்ட வந்து சாக்லேட் கேக் தானே பண்ண போறேன்னு சொன்ன, அப்புறம் எதுக்காக நீ ஆப்பிள் கேக் பண்ண அப்படின்னு கேட்டா, அதானே நான் உங்ககிட்ட அப்படி தானே சொன்னேன், ஆனால் நான் ஏன் இது பண்ணேன் எனக்கே தெரில, இந்த ஓவன் வேறு வெடிச்சிச்சுல, ஸோ அதில் தான் ஏதோ கிளம்பிட்டு சாக்லேட் கேக் பண்ணுறதுக்கு பதிலாக ஆப்பிள் கேக் பண்ணிட்டேன் போல், எனக்கு என்ன நடக்குதுன்னு எனக்கே ஒன்றும் புரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவள் புலம்பிட்டு இருக்கா. அப்போ பார்த்தா இந்த சூனியக்காரியோ ஆப்பிள் கேக்கை ஆகில சாப்பிட விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்னடா நான் வேணும்னே அந்த பிரியாணி எடுத்து வச்சுக்கிட்டு சாப்பிடுங்க அகில் பிரியாணியை சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஆனால் அந்த பக்கம் நூர்ஜஹானோ ஃபஸ்ட்டு ஆப்பிள் கேக்கு டேஸ்ட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஏன்னா அந்த ஆப்பிள் கேக்கில் தான் இவ வந்து விஷத்தை கலந்து வச்சிருக்கா. ஸோ அதை சாப்பிட்டு ஆகில் செத்து போகணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் இவ சொல்லிட்டு இருக்கா, ஸ்வீட்டு சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறமா தானே சாப்பிடுவாங்க, அதனால ஃபஸ்ட்டு நீங்கள் பிரியாணியை சாப்பிடுங்க ஆகில் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் ஓகே ஓகே ரெண்டுமே வந்து ஜன்னத் தானே பண்ணியிருக்கா, நான் ஃபஸ்ட்டு பிரியாணியே சாப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் ஒரு வாய் தான் எடுத்து வைக்கிறான். பார்த்தா அவ்வளோ காரமாக இருக்குது. பட் இருந்தாலும் தான் பொண்டாட்டி சனம் பண்ணது இல்லையா, ஸோ அதனால இவனுக்கு எவ்வளோ காரமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் மல்லு கட்டிக்கிட்டு அதில் இருக்கிற பிரியாணியெல்லாம் எடுத்து ஒவ்வொரு ஸ்பூனாக எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கான். பட் கண்ணெல்லாம் கலங்குது, அவ்வளோ காரமாக இருக்குது. இதை வந்து அந்த சூனியக்காரியும் பார்த்துக்கிட்டு எவ்வளோ நேரம் தான் நீ இப்படி நடிக்கிறேன்னு நானும் பார்க்குறேன், ஒரு கட்டத்துக்கு மேலே நீ அதை காரி துப்பணும், சனமோட மனசு வேதனைப்படணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கா. ஆனால் நம்ம ஆகிலோ அப்படிலாம் எதுவுமே பண்ணலை, அவன் பாட்டுக்கே கண் கலங்கிக்கிட்டே அதை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கான். இதை நம்ம ஜனத்தும் நோட் பண்ணிட்டு அவ ஒரு வாய் எடுத்து பிரியாணியை வாயில் வைக்கிறா. சரியான காரமாக இருக்குது. உடனே துப்பிட்டு என்ன ஆகில் இது இவ்வளோ காரமாக இருக்குது, எப்படி நீங்கள் சாப்பிட்றீங்க, உங்களுக்கு உரைக்காதா, சீக்கிரமாக இந்த ஆப்பிள் கேக்கை சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதை போயிட்டு எடுத்து ஸ்பூனில் எடுத்து அவனுக்கு ஊட்டி விடுறதுக்காக போயிட்டு இருக்கா.
நம்ம ஆகிலும் அவளை அப்படியே பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆசையாக அப்படியே வாங்கிக்க போகிற நேரமாக பார்த்து அப்போ அந்த இடத்துக்கு வந்துட்டு நம்ம ஷாத் வந்து அவளோட கையை பிடிச்சி தடுத்துடுறான். என்னாச்சு அப்படின்னு கேட்டால், இல்லை ஏன் பொண்டாட்டி கையால் சாப்பிட்ற உரிமை எனக்கு மட்டும் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வாங்கி அந்த ஆப்பிள் கேக்கை சாப்பிட்றான். அதில் விஷம் இருக்குங்கிறது அவனுக்கு தெரியல இல்லையா? ஸோ அந்த மாதிரி அவனுக்கு ஊட்டி விட்டுட்டு எல்லாரும் போயிட்டு டைனிங் டேபிளில் உட்காந்து திரும்ப சாப்பிட போனால் இவன் என்னடானா மயக்கம் போட்டு பொத்துன்னு விழுந்துடுறான். உடனே எல்லாரும் பதறாங்க. டாக்டருக்கு ஒரு பக்கம் ஃபோன் போடுறாங்க. ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு உடனே தூக்கிட்டு போய் ஆகணும். ஆயில் அப்படியே நிற்கிறத பார்த்துட்டு நம்ம சனமாக போயிட்டு அவன்கிட்ட கெஞ்சி கேட்டுட்டு இருக்கா, ப்ளீஸ் எப்படியாவது ஷாதை காப்பாற்றுங்க, அவருக்கு மட்டும் ஏதாச்சும் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் நான் உயிரோடவே இருக்க மாட்டேன், ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கத்தவும் இவனும் அதுக்கப்புறம் ஷாதை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடுறான். ஆனால் அவன் பொழப்பானா மாட்டானா அப்படிங்கிறது தெரியல. இந்த நூர்ஜஹானுக்கோ செமக்கோ வருது. திரும்பவும் ஷாத் வந்து என்னோட பிளானை கெடுத்துட்டான், இப்போ ஆகில் உயிரோட இருக்க போகிறான், சாது சாக போகிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு இருக்கா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.